சக்தி இயக்கம் நடத்தும் நமது தேசம் புண்ணிய தேசம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலைப்பில் மாதம் மாதம் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான சூழலில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அரிய பல தகவல்களை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளும் விதமாக தமிழகத்தின் கலாச்சாரம் பண்பாட்டின் திலகமாக திகழக்கூடிய கொங்கு மண்டலத்தில் ஒரு முன்மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நான் இன்றைக்கி பார்க்குறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டங்கள்லையுமே இந்த மாதிரியான நடத்தினா நல்லது அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஜி நடத்திட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட தலைவர் சம்பத்ஜி அவங்களுக்கு எனது சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய தலைப்பில் நம்ம எல்லாருமே ஈஸியாக நம்ம பழனி கோயிலை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்போம் இல்லைங்களா? எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயங்கள். அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். முதல்ல வந்து தல வரலாறு, இந்த முருகன் அப்படிங்கிற ஒரு ரோல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது தீர்த்த குளங்கள். அப்படிலாம் பார்த்துருக்கீங்களா? பழனி சுற்றி ஏதாவது தீர்த்த குளங்களில் போய் நீராடி இருக்கீங்களா? ஆ, சண்முக நதிக்கு போயிருக்கீங்க, அது தனி. அதெல்லாம் ஒரு 5 குளம் இருக்குங்க. அதுக்கடுத்தது தைப்பூசம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாரும் தெரியும். பங்குனி உத்திரம் தெரியும். கொடுமுடி போயிருக்கோம். அது கொடுமுடி என்ன ரீசன்னாலும் அங்கேருந்து நம்ம தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே எத்தனை தீர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்தது என்ன போட்டிருக்கோங்க? காவடி பூஜை. காவடியில் உடம்பு சரியில்லைன்னா என்ன காவடி எடுத்துக்கணும்? கடனாக வாங்கிட்டு இருக்கேன் நான், அடுத்த வருஷத்துலேருந்து நான் கடன் கொடுக்குற மாதிரி ஆளாக மாறணும்னா என்ன காவடி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். காவடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்தது முருகன் வந்து எப்பயும் இறைவனுடைய ஒரு அதை சுற்றி இருக்க படங்கள்லாம் இருக்குன்னா அதில் ஒரு பெரிய ஒரு ஃபிலாசபி, ஒரு தத்துவம் இருக்கும். சிவன் பார்வதி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட எலி இருக்கும், இங்கிட்ட பாம்பு இருக்கும், இங்கிட்ட காளமாடு இருக்கும், இங்கிட்ட சிங்கம் இருக்கும். எல்லாம் ஒன்று ஒன்று அடித்து சாப்பிடக்கூடிய விலங்கு. ஆனால் எல்லாம் அதாவது கட்டுப்பாடு இருந்துச்சுன்னா கப்சிப்புன்னு இருக்கணும். அதோட எல்லையை தாண்டி அடுத்த தெருவுக்குள்ளே போய் வாலாட்டுச்சுன்னா அது செத்து போயிடும். அந்த படத்தில் அந்த இமேஜ் இருக்குங்க. குடும்பத்தில் பையனோட நம்மளுடைய பொசிஷன், நம்மளுடைய லிமிட் என்ன, நம்ம அங்கே வந்து தாத்தா பாட்டி அவங்களோட ரோல் என்ன, இந்த ஒரு கட்டுப்பாடை தாண்டக்கூடாது. அந்த கட்டுப்பாடை அந்த ஒரு புகைப்படத்தை வச்சு நம்ம பேசலாம், நிறையா இருக்குது அதில். அப்படி ஒன்று லிமிட்டை தாண்டிச்சுன்னா அந்த எலி வந்து அப்படி சும்மா போய் நம்ம அதிகமான ஊட்டச்சத்து நல்லா சாப்பிட்டு போட்டு என்ன வேலையும் இல்லாமல் இருக்கிறனால போய் பாம்போட வாலை கடிக்கல அப்படின்னு நினச்சி கடிக்கிறது, இல்லை மாடு போய் சிங்கத்தை குத்தி பார்க்குறது, இந்த மாதிரி அதாவது நம்மளுடைய அந்த லிமிட்டை தாண்டனா அங்கே ஆபத்து இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது மயிலுக்கும் சேவலுக்கும் என்ன தத்துவம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இன்றைக்கி. இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கீங்களா மயில் சேவல் என்னத்தை சொல்லுது, என்ன கான்செப்டுக்காக பயன்படுத்தினா இருக்குன்னு? அடுத்ததுங்க மூன்றாம் படை வீடு திரு ஆவினன்குடி என்ன அந்த ஸ்தலத்தினுடைய சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்ததுங்க அடுத்தது போகரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்ததுங்க அடுத்ததுங்க அடுத்தது ஓகேங்களா. ரன்னிங் ரேஸ் நடத்துறதுக்கு முன்னாடி இங்கேருந்து சூலூர் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் டார்கெட்டை சொல்லிட்டா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ தான் நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம கந்தனை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே நம்ம போய்க்கலாம். முதல்ல வந்து இந்த தேவர்களும் அசுரர்களுக்கான பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு இது எல்லா இடத்துலையுமே சண்டியர்கள் நிறையா உருவாக்கிட்டானுங்க. போகிற வர்ற மக்களெல்லாம் அடித்து பிடிச்சி பாக்கெட்டில் இருக்கிற பர்ஸு செல்லு இந்த மாதிரிலாம் வழிபறி பண்ணுறாங்க. பெண்களை கையை பிடிச்சி இழுக்கிறானுங்க. இந்த மாதிரி அராஜகம் நடக்குது. அதுக்காக எல்லாம் போய் முறையிடுறாங்க, ஐயா என்னால் அவனுங்களை ஃபைட் பண்ணி ஜெயிக்க முடியல. சிவன்கிட்ட கேட்கும்போது சிவன் தன்னோட நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் அவருடைய இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. இவ்வளோ அராஜகம் நடக்குது, இவ்வளோ அராஜகம் நடக்குது அப்படின்னது அவரோட நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு. அதிலிருந்து 6 பொறிகள் வருது. 6 பொறிகளும் என்னவா மாறுதுங்க? 6 கார்த்திகை பெண்கள் வந்து அந்த குழந்தைகளை வளர்த்து 6 முகமாக ஒரு நபர், ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்ஸ், ஒரு எனர்ஜி. அவர் முருகனை வந்து இன்னும் நிறையா சயின்டிஸ்ட் வேறு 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 வியூவில் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. கேரளா சேர்ந்த நிறையா நம்பூதிரிகள்லாம். அவர் வந்து ஒரு பெரிய ஒரு பிரபஞ்ச சக்தி. அதனால தான் கடைசியாக நம்ம முருக யுகம் ஆரம்பிக்க போதுன்னு அவங்க தான் சொல்கிறாங்க.
திரும்பி எல்லாத்தையும் தட்டி தூக்கி எல்லாத்தையும் அடித்து அவரே களத்தில் இறங்குற மாதிரி அடுத்த 3 ஆண்டுகளில் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலம் மாறி வருது அப்படின்ட்டு அதனோட மாற்றம். இப்படி வந்தவர் அவதரித்தவர் யார் பேருங்க? கந்தன். இந்த கந்தனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அப்படிப்பட்ட அந்த கந்தன் வந்து பழனி மலைக்கு அந்த வருகை புரிஞ்சதான ஒரு இது இருக்கு இல்லைங்களா, அது என்ன? அது எதுனா, அகத்திய முனிவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பொதிகை மலையில் இருக்காங்க. பொதிகை மலையில் அகத்தியர் அங்கேருந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு சில பூஜைக்காக கைலாயம் சென்று அங்கேருந்து ஒரு மலைகளை எடுத்துகிட்டு வர சொல்கிறார். கைலாயத்திலிருந்து 2 மலைகளை எடுத்துகிட்டு வர சொல்லி அவருடைய சீடன் வந்து இடும்பன். இப்போ இடும்பன் வந்து அதே மாதிரி கைலாயம் போய் 2 மலைகளை ஒரு அந்த நார்த் இந்தியா இப்போல்லாம் பார்த்துருக்கீங்களா, ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த ட்ரம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூங்கில வச்சு இப்படி பீகார், ஒரிசா, மத்திய பிரதேச இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காவடி மாதிரி தான் அவங்க பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஹிமாச்சல் பிரதேஷ், ஹரியானா இதெல்லாம். அது மாதிரி அவர் என்ன பண்ணுறார், பிரம்மதண்டத்தால் வச்சு கட்டி 2 மலையை எடுத்துகிட்டு பொதிகை மலைக்கு வந்துட்டு இருக்கிறார். பொதிகை மலை வர்றவர் என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த மலைத்தொடர் ஒரே மாதிரி இருக்க செம்பட்டிக்கு அந்த பக்கம் போகணும். அவர் மதுரையிலிருந்து அப்படியே அந்த வழியே போனாதான் பொதிகை மலை திருநெல்வேலி வரும். அவர் மாறி நம்ம ஏரியா வந்துடுறாருங்க. அப்போ ஒட்டஞ்சத்திரம் வழியாக இந்த வழியாக வரும்போது அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, ஓய்வுக்காக அந்த மலையை இறக்கி வச்சுட்டு இடும்பன் குளத்தில் நீர் அருந்திட்டு உட்காந்துருக்கிறாரு. இப்போ இந்த முருகன் வந்து அவர் இந்த மலையை அவருக்காகத்தான் அதை நினச்சி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறார் அகத்தியர். அப்போ முருகன் வந்து ஒரு மன்னர் வேடத்தில் வந்து தீவிர பக்தரும் கூட, இடும்பன் வந்து முருகன் மேலே ரொம்ப தீவிர பக்தி. ஆனால் முருகனை அவர் பார்த்ததில்லை. அப்போ அந்த வழியாக குதிரையில் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த மலையில் இங்கே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு ஒரு மன்னர் சொல்லும்போது இடும்பன்னு கேட்டு அதே மாதிரி என்ன பண்ணுறாரு, படுத்து தூங்கிடுறாரு. தூங்குனதையும் அந்த சிறுவனாக இருந்த முருகன் வந்து அந்த மலையில் ஏறி நின்றுக்கிறாரு. இவர் தூங்கி எந்திரிச்சு மலையை தூக்கும்போது தூக்க முடியல. அப்புறம் மேலே இருக்கிறவனா அவர் ஒரு அசுரன். இந்த இடும்பன் வந்து ஒரு அசுரன். அசுரனா முரட்டு குணம் இருக்கக்கூடிய ஆள். உடனே என்ன பண்ணுறாருன்னா வீசுற அந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து அந்த குழந்தைய கீழே இறங்குடான்னு ரொம்ப அராசாக பேசுகிறாரு. அப்படி பேசுனதே அராசாக பேசுனதே அந்த முருகனுக்கு உடனே அவர் நெருப்பு ராசி இல்லையா, முருகன் உடனே அவர் என்னையவா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி உடனே கோபம் கொள்கிறாரு. திருப்பி இவர் ஆயுதத்தை எடுக்கும்போது முருகன் வந்து வீழ்த்திடுறார். இடும்பனை சாட்சி கீழே விழுந்துடுறாரு. இடும்பனுடைய மனைவி இடும்பி என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து முருகன்ட்டையும் அகத்தியர்கிட்டையும் அவங்க அங்கே இருந்த இடத்துல ப்ரே பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்களோட செயலுக்காக நீங்கள் சொன்னதுக்காக அவர் கொண்டு வந்திருக்காரு, இந்த மாதிரி நிகழ்வு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி உடனே வந்து முருகன் வந்து அங்கே காட்சி பண்ணி இவருக்கு உயிர்ப்பிச்சு இடும்பன் வந்து முருகன் அருள் காட்சி கொடுத்து அந்த மலையிலிருந்தே காட்சி கொடுக்குறாரு. முருகனுடைய அவதாரத்தை பார்த்தது இடும்பனுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் அகத்தியர் சொல்லி இடும்பன் இப்போ வந்து எப்போ வழிபாட்டை போனாலும் ஒரு பெரிய ஒரு சித்தர் அகத்தியர் கூட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கிறாருன்னா, நேற்று கூட என்ன தினங்க, நேற்று இன்றைக்கி அகத்தியர் ஜெயந்தி.
அகத்தியர் ஜெயந்தியை டிசம்பர் 21 மெடிடேஷன் டேன்னு ஐநா சபையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் ஒரு முறை சொல்லுங்கள், சத்தமாக சத்தமாக சொல்லுங்கள். டிசம்பர் 21 மெடிடேஷன் டே சொல்லுங்கள். காலேஜ் மாதிரியே இருக்குது எனக்கு கேட்குறதுக்கு. நான் டெய்லி சந்தோஷம், மறந்துடக்கூடாது. யோகா டே சொல்லுங்கள் என்னைக்குன்னு? ஜூன் 21. இப்போ அடிஷ்னலாக இந்த வருஷத்தில் அதை தியானத்தை பற்றி சொல்லியிருக்காங்க, மெடிடேஷன் டேன்னு. இப்படி நமக்கு வந்து அகத்தியருடைய சீடன், அதனால் இப்பயும் கேரளாவிலேருந்து வரக்கூடியவங்க பழனிக்கு வந்தாங்கன்னா முதல்ல போய் இடும்பனை பார்த்து, இடும்பனை வந்து யாருமே போய் கேட்குறதில்ல, அவர் பார்க்குறதில்ல. அதனால் கேட்டதையும் வரம் கொடுத்துட்றாராம். இடும்பனை போய், இடும்பா ஒரு சித்தர், எப்படி கணக்கம்பட்டி சித்தர் எப்படி இருக்காரோ அது மாதிரி இடும்பன் வந்து அகத்தியர்கிட்ட நேரடியாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்ட ஒரு சித்தர். அந்த அந்த அகந்தையை தான் சொல்கிறாங்க மயிலாவும் சேவல்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கிறாங்க இல்லையா? அது எப்படி ஒரு இறைவன்கிட்ட போகும்போது ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய, நமக்கு சொல்லுவோம், அடுத்து நம்ம இதில் பார்ப்போம், சூரிய நாடி சந்திர நாடி. ஒரு மனிதனுக்குள்ளே ஆண் சக்தி இருக்கும், பெண் சக்தி இருக்கும். இந்த சுவாச காற்று மாறி சுற்றுச்சுன்னா பெண் வந்து பத்திரகாளி ஆகி, நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா சினிமா படங்கள்ல இல்லை நினைக்க ரியலாகவே பார்த்துருப்பீங்கள, ஓட ஓட விரட்டி இரண்டு கைகளையும் வெட்டி எறிந்தால் அப்படின்னு தலைப்பு செய்தியில் போட்டிருப்பாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த சுவாச காற்று மாற்றி சுற்ற ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கும் அந்த சக்தி இருக்கும், ஆண்களுக்கும் சூரிய நாடி வேலை செய்யாமல் சந்திர நாடி மாற்றி சுழற்சி சுற்ற ஆரம்பிச்சிச்சுன்னா சாஃப்டாக இருப்பாங்க. இப்போ ஒரு லேடி ஸ்டாஃப் ஃபோன் பண்ணாங்கன்னா பொலைட்டாக பேசுவாங்க, ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னு பொலைட்டாக பேசுவாங்க. அது என்னன்னீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆண்களுக்கு சூரிய நாடி வேலை செய்யும், இந்த வழியாக மூச்சு உள்ளே போயிட்டு இந்த வர, இது பெண்களுக்கு இப்படி இருக்கும். இது ரெண்டுக்கு இடையில டிஸ்டர்ப் ஆகிக்கிறது சுழி நாடி அப்படிம்பாங்க, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அப்படி நமக்கு அந்த இடும்பனுடைய வழிபாடு இப்போ கேரளாவிலேருந்து போகிறவங்க நேராக போய் ஃபஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா இடும்பனை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த படி ஏறி இறங்கி, அப்புறம் இன்னொரு விஷயம் அதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னீங்கன்னா, இல்லை மலரும் நினைவுகள்லாம் விஞ்சிக்கு போகும்போது வரும்போது என்ன நடந்துருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருப்பேன். ஸோ இது எதுக்காக நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னீங்கன்னா, இப்போ நமக்கு எப்படி வந்து சூரிய நாடி சந்திர நாடி, இப்போ இந்த பழனியில் இருக்கக்கூடியது ரெண்டு மலைகள் இருக்கா? அவர் கொண்டு வந்த ரெண்டு மலையில் ஆண் மலை எது பெண் மலை எது யார் சொல்கிறீங்க? பழனியில் இருக்கக்கூடிய ரெண்டு மலையில் சிவகிரி சக்திகிரி. சிவகிரி அப்படிங்கிறத சுற்றி இருக்கிறது சிவகிரிப்பட்டி ஊராட்சி. இடும்பன் மலைக்கு பேர் என்ன பேருங்க? சிவகிரிப்பட்டி. சக்திகிரி இது ஆப்போசிட்டில் பழனி நவபாசான சிலை இருக்கிறது என்னதுங்க? சக்திகிரி. இது வந்து பெண் மலை, அது வந்து ஆண் மலை. இது ரெண்டுக்குமே நம்ம எப்படி இப்போ வந்து வாசி யோகம் அப்படின்னு கிருஷ்ணர் அந்த இதில் ஒரு சில பயிற்சியாளர்கள்லாம் அதில் ஒரு எக்ஸ்பர்ட் இருப்பாங்க. அவங்க சொல்கிறதோட இது வந்து பழனியில் இது ரெண்டுக்கும் இடையில சுழிமலைன்னு ஒன்று இருக்குது. மூணாவது மலை பழனியில்.
பழனி மலைக்கு இடும்பன் மலைக்கு இடையில டிவைன் ஃபோர்ட்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எப்பயுமே அமளிகளாக போட்டு தண்ணி தேங்கி நின்று டூரிஸ்ட் பஸ் ஸ்டாண்டை ஒட்டி அதோடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடியது வந்து என்னதுங்க? சொல்லான்ட்டு பழனி மலைக்கு இடும்பன் மலைக்கும் இடையில இருக்கக்கூடியது சிகண்டிப்பாறை. அதோட பேர் என்னங்க? இதுவே மலையாளிஸ் மட்டுமே அங்கே போய் சில சிறப்பான வழிபாடுகள் பண்ணுறாங்க. எதுக்கு பண்ணுறாங்கன்னங்கிறது நமக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியலைங்க. ஆனால் இது வந்து சக்திகிரி, அது சிவகிரி. இதுக்கு ரெண்டுக்கு இடையில இருக்கிறது சிகண்டிப்பாறை. சுழி நாடி, சூரிய நாடி, சக்தி நாடி, சுழி நாடி. அதான் நம்ம நெற்றி போட்டு சொல்கிறாங்களே. அப்போ அந்த சுழி நாடி அப்படிங்கிறது ஒன்று இதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. இதில் நம்ம வந்து இந்த பழனி மலையில் மொத்த படிக்கட்டுகள் யாராவது சொல்ல முடியுமா? 693 படிக்கட்டுகள் இருக்குது. அருமையான ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்க. நான் செந்தில்ண்ணா, இந்த ஒரு நிமிஷம் தானே தம்பி, அண்ணனுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்கப்பா. ரெண்டாவது ஸ்லைடு மாற்றுங்கண்ணா. அதில் என் லேப்டாப்லேயே ரெண்டாவது ஸ்லைடு மாற்றிங்க. சித்தர்களுக்கெல்லாம் நாதன், சேர்த்து சொல்லுங்க, சித்தநாதன். இந்த பேர் சித்தநாதன் அப்படிங்கிற பேரில் என்ன அர்த்தம் இருக்குது? உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம பாரத நாடு இருக்கக்கூடிய எல்லா சித்தர்களுக்கும் ஹெட்டு யாருங்க? முருகப்பெருமான். சித்தர்களுக்கெல்லாம் நாதன் யாருங்க? முருகப்பெருமான். அவருடைய பேர் சித்தநாதன் அப்படிங்கிறதுல தான் அவங்க பேர் அர்த்தத்தோடு வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம சித்தநாதன் கடையை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க இல்லையா? தூக்கிட்டாங்க, நல்லதுதான். அதுதான் இன்றைக்கி எப்பயுமே நடக்காதெல்லாம் நடந்துருச்சு. ஏன்னா அதுக்கு பட்டா இல்லைங்க, பத்திரமும் இல்லை, பட்டாவும் இல்லை. ஸோ அதனால் தூக்கிட்டாங்க. ஆனால் தெப்ப குளம்ண்ணா ரெண்டு, அதுக்கு அடுத்த ஸ்லைடுங்க. அப்புறம் மலையில் இது மலை கொழுந்த அம்மன் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? பழனி மலை மேலே போனீங்கன்னா முருகனோட அவங்க அம்மா ஞானவேல், அவர் வந்து தைப்பூசத்துக்கெல்லாம் வேல், அவங்க வேல் கொடுத்து தான் இது பண்ணுறாங்க. இந்த பழனி மலையில் எல்லா தெய்வங்களோட காலடிப்பட்ட இடம். இப்போ நீங்கள் போய் தொட்டு கும்பிடணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? பாறை பகுதி, மலையினுடைய உச்சி பாறை பகுதி. யாராவது தொட்டு கும்பிட்டுருக்கீங்களா?
பழனி மலையோட பேக் சைடு 200 ரூபா டிக்கெட் சிறப்பு தரிசன வழின்னு இருக்கு இல்லைங்களா? அந்த சிறப்பு தரிசன வழியில் ரைட் சைடு, நம்ம பேக் சைடு நின்று பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு வழி கிடையாது, போகிறதுக்கு பாதை இருக்காது. லெஃப்ட் சைடில் வந்து அந்த பிரசாதமெல்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, மடப்பள்ளி அந்த கட்டளை டிக்கெட் கொடுக்குற இடம். அதோட ரைட் சைடில் உள்ளே போனீங்கன்னா மலைக்கொழுந்து அம்மன் இருக்கும். இல்லைன்னா ஃப்ரீ தரிசன வழியாக போகும்போது ரைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் சிலை இருக்கும். அந்த இடம் ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸ். அங்கே போனீங்கன்னா ஒரு சின்ன பாறை, இந்த டேபிள் அளவு கூடிய உயரமான பாறை இருக்குது. அந்த மலையிலேயே உச்சி உயரமான மலை அந்த பாறை செவ்வாய் கதிர்வீச்சினுடைய, திருப்பதியில் என்ன மலை, அந்த என்ன கோளினுடைய கதிர்வீச்சு இருக்கும்? சத்தமாக சொல்லுங்கள். பழனி மலையில் அந்த மலை, அந்த மலைக்கொழுந்து அம்மன் இருக்கிற இடத்துல தான் அந்த கதிர்வீச்சு இருக்குது, விழுகக்கூடிய ஒரு இடம்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அடுத்து நம்ம போகும்போது அந்த அம்மனை தரிசனம் பண்ணிடலாம். ரைட்டுங்களா? பேர் என்ன அம்மன் பேர்? மலைக்கொழுந்து அம்மன் அப்படிங்கிறது. அந்த இடத்துல நீங்கள் ஒரு சின்ன வேல் வச்சு அந்த பாறை மேலே வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கனாலே எந்த தீய சக்தியும் வராது. இந்த முருகனுக்கு நம்ம காவடி எடுத்துகிட்டு போகிறது, எல்லா ஃபெஸ்டிவல் நடக்கிறது எல்லாமே இந்த வேல் மையமாக வச்சு, இந்த வேல் வந்து அவ்வளோ பெரிய பெரிய கவசம். ஸோ அதனால் அந்த வேல் வந்து அந்த இடத்துல வச்சு நிறையா பேர் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுக்கிறாங்க. சின்ன சைஸ் வேல், நீங்கள் பெருசாக வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஜேசி டிசி கூடலாம் சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாதுங்க. இப்போ சின்ன வேலை கையடக்கமாக வாங்கிட்டு போயிட்டு அந்த பாறையில் வச்சு வழிபடலாம். அதுக்கு அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, போகர் குகை மலையில் வந்து 4 இடத்துல இருக்குது. போகர் உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம போகும்போது நம்மளுடைய வழக்கமாக நம்ம என்ன நினைப்போம்னா, போகர் சமாதி பார்த்துட்டு வாங்கன்னு எல்லாம் சொல்லுவோம். அப்படி சொல்லக்கூடாது. சித்தர்களுக்கு இறப்பே கிடையாது. அவர் அந்த வழியாக போன பாதை, அவர் அப்படி கிராஸாக போயிட்டு அதுக்கு முன்னாடி போகர் நம்ம நுழைஞ்ச இடத்துல ஒரு சிவன் கோயில் இருக்குங்களா? சிவன் கோயிலுக்கு அடுத்து நவபாசான சிலை இருக்குது. ஒன்று நவபாசான சிலைக்கு நேராக அவர் கீழே உட்காந்துருக்கிறாரு, இல்லைன்னா அந்த சிவன் கோயில் இருக்காருங்க வெளியில் வர இடத்துல, அந்த சிவன் சிலைக்கு நேராக கீழே உட்காந்துருக்கார். இந்த ரெண்டு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல அவர் உட்காந்துருக்கார். உள்ள அந்த சுரங்கம் அதுக்கு நேராக அது எப்படி கிராஸாக போகுது. அப்போ போகர் நுழைந்த இடம் அது, போகர் நுழைந்த இடம். மரகத லிங்கம் அங்கே இருக்கும். அப்புறம் வந்து இந்த பார்வதி அவங்க காலத்தில் அது எந்திர தகடு இருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம அங்கே உள்ளே போய் வெளியில் வர்றதில் அந்த எந்திர தகடு அது வந்து நமக்கு வந்து தீய சக்திகள் எதுவும் அண்டாமல் இருக்கிறதுக்கு அந்த அச்சு கூட அவங்க கொடுப்பாங்க, சில நபர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான தகவல். அப்புறம் 2 மரகத லிங்கம் இருக்குது பழனியில். ஒன்று போகர் நுழைஞ்ச இடத்துல இருக்கக்கூடியது ஒரு மரகத லிங்கம், இன்னொன்று மூலஸ்தானத்தில் நவபாசான சிலை இருக்கக்கூடிய இடத்துக்கு ரைட் சைடில் ஒரு மரகத லிங்கம் இருக்குது. ஸோ 2 மரகத எல்லா இடத்துலையுமே அந்த இறைவனுடைய அந்த மூலஸ்தானத்துக்குள்ளே சிவன் பார்வதி திருவாவினன்குடியிலே அதே மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து படி ஏறி மலைக்கு போகக்கூடிய நபர்கள் ஒரு இமயமலையிலேருந்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கணும் அப்படிங்கிறது நான் நிறையா பேர்கிட்ட விசாரிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ நான் ஜி சொன்ன தலைப்பு எனக்கு புதுசுங்க. பழனி, நான் அந்த ஊரை டெய்லியும் கிரி சுற்றுறேன். ஆனால் உங்களுக்காக நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த நிகழ்ச்சிக்காக பழனிலேயே பிறந்து பழனிலேயே இருந்தேன். முருகன் எனக்கு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துட்டார் இந்த ப்ரோக்ராம் மூலமாக. பழனியில் நான் எல்லா டெய்லி எங்களுக்கு காலேஜில் உண்டியல் டியூட்டி, தைப்பூசம் எல்லா இடத்துலையும் முருகன் பக்கத்துலேயே இருப்போம். உள்ளே வாங்கி குடத்தில் வர பங்குனி ஊற்றுற தீர்த்தமெல்லாம் வாங்கி ஊற்றுறது, சயின்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் போகிற பற்றியெல்லாம் நிறையா நம்ம பண்ணியிருக்கோம். நிறையா பேப்பர்லாம் போட்டிருக்கேன், நிறையா இதெல்லாம் பேசியிருக்கோம். பட் இந்த கோயில் சம்மந்தமானதில் நான் நம்ம சம்பத்ஜி மூலமாக நான் நிறையா விஷயம் கற்றுக்கிட்டேங்க. இதுக்காக தேடுதலில் ஒரு வாரத்தில் முருகன் கோயிலுக்குள்ளே அவ்வளோ விஷயங்கள் எனக்கு பக்கத்துலேயே இருந்திருக்கு, நமக்கு தெரியல. அதுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும். அப்போ அந்த விஷயத்தை சொல்கிறோம். இது இமயமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுன்னா இதுக்கு என்னென்னா தொடர்பு. நம்ம எப்படின்னா ஒரு சயின்டிஃபிக் போகிறோம், பையன் கேட்பான், அதை சொல்லலைன்னா அடுத்து அவன் மூளை வேலை செய்யாது. அது எப்படி இமயமலையிலேருந்து ரெண்டு மலை வந்துச்சுன்னா இதுக்கு அதுக்கு ஏதாவது யாராவது டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா ஏதாவது கேட்பான். அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார், படி வழியாக போய் ரெண்டு யானை பாதையும் நேராக போகக்கூடிய பாதை ரெண்டு பிரியிற இடத்துல இடும்பன் கோவில் ஒன்று இருக்குது அப்படிங்கிறார். அதுக்கு பேர் குரா வடிவேலர் கோவில். அந்த குரா வடிவேலர் கோயிலுக்கு பின்னாடி குரா மரம்னு ஒரு மரம் இருக்குது. அது இமயமலையில் இருக்கிற மரம் இங்கே ஒன்று இருக்குது அப்படிங்கிறார் ஐயர். அவர் மூத்த ஐயர் சொன்னது. அந்த மரம் இங்கே தமிழ்நாட்டில், இந்தியாவிலே, இங்கே தென்னிந்தியாவிலே கிடையாது. குரா மரம் அப்படின்னு ஒரு மரம், அதோட இலை அமைப்பு இது எல்லாமே இது அங்கேருந்து கொண்டு வந்தது அப்படிங்கிறது நான் கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில். அது இல்லாமல் இந்த பழனி மலையின் மீது விழுகக்கூடிய அந்த கதிர்வீச்சு என்ன கதிர்வீச்சு? செவ்வாயினுடைய கதிர்வீச்சு. அப்புறம் ஞானத்துக்கு இன்டலெக்சுவல், பழனினாலே இன்டலெக்சுவல், ஒரு புத்திசாலி அறிவில் சிறந்தவனா அது இருந்தால் எல்லாமே அப்புறம் மற்றது ஆட்டோமேட்டிக்காக அப்படி தேடி வந்துடும். அதனால் பழனியினுடைய சிறப்பு வந்து செவ்வாய். இந்த செவ்வாயோடு இருக்கிறத விடாமல் இன்னொருத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னீங்கன்னா, ரெஜித் அப்படின்னு கேரளா சேர்ந்தவர், எங்கள் ஊர் பாலசுந்தரஜி சொல்லும்போது சொன்னாங்களே, கோயிலுக்கு அடுத்து கொடைக்கானலுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அந்த வில்லேஜ். எங்கள் ஊருக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது. நாங்கள் சின்ன பையன்லேருந்து 32 வருஷமாக புரட்டாசினா நாங்கள் தான் போய் கோயிலை ரெடி பண்ணுவோம். அங்கே மலை உச்சியில் போய் தங்கிக்குவோம். நைட்டு பூரா பார்த்தா பழனி, ஒட்டஞ்சத்திரம், தாராபுரம் வரைக்கும் தெரியும் அந்த மலையிலேருந்து பார்த்தோம்னா. அங்கே வந்து ரங்கநாதர் பள்ளி கொண்ட மாதிரி இருக்குங்க. போகர், அகத்தியர், சித்தர்கள்லாம் வந்து அங்கே தான் தங்குவாங்க. அப்படிங்கிறனால நாங்கள் அந்த மலையில் போய் பிளாஸ்டிக் பேப்பர்லாம் விரித்து தூங்கக்கூடாதுங்க. துண்டு காய் வேஷ்டி துண்டுகளை விரித்து அந்த மலை உச்சியில் படுத்திருப்போம், ரங்கநாதர் மலைன்னு. இந்த மலைக்கு ஒரு விளக்கம் கிடச்சிதுங்க இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக. அந்த மலையில் தான் கார்த்திகை நட்சத்திரத்துடைய கதிர்வீச்சு விழுகுது அப்படின்னு ஒரு அற்புதமான தகவலை சொன்னாருங்க. அந்த மலையை மாலை நேரம், இரவும் பகலும் இல்லாமல் அந்த அந்தி மாலை நேரத்திலிருந்து பார்த்தோம்னா ஆஞ்சநேயர் படுத்திருக்கிற சஞ்சீவி அந்த சஞ்சீவி மலையை கொண்டு வந்த ஆஞ்சநேயருடைய உருவம் அப்படியே தெரியும் அப்படின்னாங்க. அது கூட இதில் இருக்குது. இந்த மலை தாங்க, பாலசமுத்திரம் தாண்டி.
இந்த மலை வந்து ரங்கநாதர் மலை. இந்த மலைக்கு பின்னாடி பாலாறு பொருந்தலாறு டேம் இருக்குது. பழனிக்கான குடிநீர் தேக்கம் இருக்குது. இந்த மலையில், அந்த மலை உச்சியில் இந்த ரங்கநாதர் படுத்திருக்கக்கூடிய இடம். ஸோ இதில் வந்து சித்தர்கள்லாம் தங்கியிருந்ததா. சித்தர்களோட எதுக்கு அந்த மலையை விரும்புகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி. எப்போ பார்த்தாலும் தரையில் படுக்க, எப்போ பார்த்தாலும் ஒரு குட்டி குட்டி மலைகளை செலக்ட் பண்ணிக்குவாங்க. இந்த மலை, வெள்ளிங்கிரி மலை, அந்த மலை. இந்த மலைகள் என்னென்னங்கன்னா நம்ம பாடி 1200 மீட்டருக்கு மேலே போனால் ஸ்பேஸோட தொடர்பு பண்ணிடுதுங்க. பஞ்சபூதங்களில் நிலம், நீர், காற்று. இந்த பஞ்சபூதத்தோட நம்ம ஸ்பேஸோட தொடர்பு பண்ணி ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். கொடைக்கானலுக்கெல்லாம் புதுசாக யாராவது நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னு வைங்க, நல்லா ரொம்ப டென்ஷனான ஜாப் இருக்குன்னு போயிட்டு, அதாவது கிளாஸ் எல்லாம் திறந்து விட்டு இல்லை பைக்கில் போனீங்கன்னா தூக்கம் தானாக வந்துடும். நீங்கள் அந்த சவரிக்காட்டை தாண்டி அந்த 1200 மீட்டர் ரீச் ஆயிடுச்சுன்னா உங்கள் பாடி ஸ்பேஸோட தொடர்பு பண்ணது பிரச்சனைகள் பூரா மறைஞ்சு. அதனால தான் நிறைய பேர் இந்த கொடைக்கானலை சுற்றுறது ரொம்ப இது பண்ணுவாங்க. ஹில் ஸ்டேஷன் போகிறது சுய நினைவோடு போனால் தான் இந்த உணர முடியுங்க. கீழேயே நம்ம வந்து மருந்து மாத்திரையை சாப்பிட்டு போனவங்களுக்கு அது கண்டுபிடிக்க முடியாது. அப்படி அந்த கொடைக்கானலுக்கு இன்றைக்கி கல்ச்சர் என்ன நினச்சிங்கன்னா, போயிட்டு நேராக காரை கொண்டு போய் லெஃப்ட்டில் விட ரைட்டில் விட ஒரு நாளைக்கு 12 ஆக்சிடென்ட் ஆனால் அந்த கொடைக்கானல் ரோடு எதுக்கு தான். அப்படி இந்த பஞ்சபூதத்தோட தொடர்பு, அதாவது அதனாலேயே நிறையா பேர் வந்து அந்த மலை உச்சியில் இருக்கிறது ஒரு ஒரு அதுக்குள்ளே ஒரு சூட்சமாக இருக்குங்க. அப்போ அந்த 1000 மீட்டருக்கு மேலே போயிட்டாலே நம்ம உடம்பு ஸ்பேஸோட தொடர்பு விடும்போது ஒரு ரொம்ப ஒரு அமைதி நிலைக்கும் ஒரு ஆனந்தமான ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கும் நம்ம உடலை எடுத்துகிட்டு செல்லுது அப்படிங்கிறது. இப்போ ரங்கநாதர் மலையில் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தோட ஒரு இது இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதோட இன்னொரு விஷயம் வந்து நம்ம அடுத்தது பிரம்ம தீர்த்தம். பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிறது பழனியில் வந்து மொத்தம் 5 தெப்பங்கள் இருக்குங்க. ஒன்று வந்து பெரிய நாயகி அம்மன் கோயில் தெப்பம் பார்த்துருக்கீங்களா? பெரிய நாயகி அம்மன் கோயில்ட்டால ரைட் சைடில் ஒரு தெப்பக்குளம் இருக்குது. இன்னொன்று வந்து திரு ஆவினன்குடிக்கு பக்கத்தில், திரு ஆவினன்குடிக்கு லெஃப்ட்டில் பாலயசாமி மடம் அப்படின்னு சொல்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய தெப்பம் இருக்குது. அடுத்தது சரவண பொய்கையில் இருக்குது, அருமை. இன்னொன்று விஞ்ச் ஸ்டேஷனுக்கு விஞ்ச் இருக்கு இல்லைங்களா, விஞ்சுக்கு போகிறோம் பாருங்க, கார்த்தி ஸ்கூலுக்கிட்டால அந்த இடத்துல ஒரு தெப்பக்குளம் இருக்குது. இன்னொன்று வந்து இணை ஆணையர் அலுவலகம், கண்பத் கிராண்ட் ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா, கோயில் இணை ஆணையர் ஜேசி ஆஃபீஸ் கிரிவீதி ஒட்டி அதுக்கு எதிர்த்து அப்படி இருக்கிறது இந்த தெப்பக்குளம். இப்போ இந்த 5 தெப்பக்குளங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா பிரம்ம தீர்த்தம். எல்லாம் யாரெல்லாம் போயிருக்கீங்க? கை தூக்குங்க. வெரி குட், ஒருத்தர் போயிருக்கீங்க. போகர் எங்கே இருக்கிறாருன்னு நீங்கள் கேட்டீங்கல்ல, இந்த தெப்ப குளத்துக்குள்ளே மீன் உருவத்தில் மச்சாவதாரத்தில் உள்ளே இருக்கிறாரு நிறையா பெரிய பெரிய ஆட்கள். இந்த தெப்ப குளத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னீங்கன்னா, வாசுதேவ் ஜி இருக்காங்களா, சுவாமிஜி, இவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி பாபா, இந்த இந்தியாவில் பாரத நாட்டில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய ஆளுகளும் இந்த தெப்ப குளத்தில் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க.
பெரிய பெரிய ரிஷிகள் முனிவர் இன்றைக்குள்ள கரண்ட்டில் அவங்க உருமாறிட்டே இருப்பாங்க. இந்த தெப்ப குளத்துக்குள்ளே தான் இன்னமும் வந்து அந்த சித்தர்கள் வந்து அவங்க வேறு வேறு உருமாறி உயிர் வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இறப்பே கிடையாது, சித்தர்களுக்கு இறப்பே கிடையாது. இதில் வந்து அந்த மீன் ரூபத்தில் இருப்பாங்கன்னு 12 ஜோதிர்லிங்கத்தில் இதே தெப்பக்குளம் இருக்கும். நாடு முழுக்க இருக்கக்கூடிய 12 ஜோதிர்லிங்கத்துலேயும் இந்த தெப்பக்குளத்தில் இதே கான்செப்ட், அங்கேயும் மீன் உருவத்தில் தான் இருப்பாங்க. அதனால் இந்த மீனை பார்த்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு அதில் உட்காந்துருப்பாங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது, முருகன் கோவிச்சுட்டு வந்தப்போ இவரை காம்ப்ரமைஸ் பண்ண வந்த எல்லா தெய்வங்களுமே இதுக்குள்ளே காலடிப்பட்டிருக்கு இந்த இடத்துல. இது ஒன்று தான் 5000 வருஷம் பழமையானது பழனியிலங்க. மீதி எல்லாத்துலேயும் சிமெண்ட்டு கிரானைட் போட்டு மூடிட்டாங்க. இந்த இடத்துல போய் நீங்கள் எந்த பாறையை தொட்டு கும்பிட்டீங்கனாலும் சிவன் பார்வதி கால்பட்ட இடம், சந்திர சூரியர் வாயுபவன் எல்லா அது இதுக்குள்ளே யாரெல்லாம் முருகனை வந்து சமாதானமாக இரு தம்பி, ரொம்ப கோவப்படுறிய நீ, எதை எடுத்தாலும் ரொம்ப இப்படி அக்கறையாக இருக்காரே அப்படின்ட்டு அவர் முருகன் கோவிச்சுட்டு வந்ததாக சொல்லும்போது அதை சமாதானப்படுத்த வந்த எல்லா தெய்வங்களோட சிலைகளும் அந்த கல் தூணில் எல்லாத்தோடைய இமேஜ் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த அதோடைய ஆப்போசிட் சைடில் அகத்தியரோட சிலை இருக்குது. அப்புறம் சைனீஸ் அவங்க அந்த பகுதிகளில் இருந்த மாதிரி போதி தர்மன் மாதிரி நிறையா பேரோட உருவங்கள்லாம் இருக்குது. நடராஜர் சிலை, எல்லா தெய்வங்களும் ஒரே இடம். பழனி போயிட்டீங்க, கூட்டமாக இருக்குது, எங்கேயுமே போகணும். பிரம்ம தீர்த்தத்தில் ரெண்டாவது, இந்த பிரம்ம தீர்த்தத்தில் ஒரு கை தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளித்தா 7 ஜென்மத்து பாவம் நீங்கிறதுன்னு வட மாநிலத்திலேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க இந்த தீர்த்தத்தை. ரொம்ப நாளாக இது பிரம்ம தீர்த்தத்தை பற்றி தகவலை தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அதுதான் சொல்கிறது, கர்மா விடாது அப்படிங்க. இந்த நிகழ்ச்சியில் உட்காந்துருக்கீங்கள, இங்கே உட்காந்துருக்கீங்க, வெளியில் இருக்கீங்க. நான் சம்பத்ஜீவி அவங்க வீட்டிலேருந்து வரும்போது அதை சொன்னாங்க. தலைவரை பற்றி இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தி கந்தனை பற்றி பேசும்போது அதை கேட்குறதுக்கு, அவருடைய அந்த நிகழ்வுகளை பங்கெடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு புண்ணியம் செஞ்சவருக்கு ஆளுக்கு மட்டும்தான் இந்த நிகழ்ச்சிக்கே வர முடியும் அப்படின்னு சொன்ன ஜீட்டை. ஒரு அளவுக்கு உங்களுடைய அந்த ஒரு முருகனுடைய அருள் இருக்கிறவங்க மட்டுமே அவரோட விஷயங்கள். ஏங்க நாங்கள் இவ்வளோ காலமாக அவரை டெய்லியும் சுற்றுறோம், எங்களுக்கு அவ்வளோ விஷயம் இன்னும் இதுக்குள்ளே இருக்கிறதுல நிறையா நான் தொகுப்புல எழுதி வச்சுருக்கேன், புக்கு போடலான்னு பிளான் பண்ணிட்டேன். நான் இப்போ இதுக்கு ஜி சொன்ன இந்த தலைப்புக்காக நான் எடுக்கும்போது பழனியில் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ இதெல்லாம் சொல்லணும்னா நமக்கு 2-3 நாள் ஆகுங்க, அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் தொகுத்துட்டேன், விடக்கூடாது அப்படின்ட்டு. அப்படி 5 தெப்ப குளங்களில் நம்மெல்லாம் போக வேண்டிய தெப்ப குளத்துக்கு பேர் சொல்லுங்கள். அங்கேருந்து ஒரு வாட்டர் பாட்டிலில் எப்பயுமே தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டிலெல்லாம் தெளித்து வீட்டில் முடியாதவங்களுக்கெல்லாம் அதை வந்து கொடுக்கலாம். இந்த பிரம்ம தீர்த்தத்தோட இன்னொரு அடுத்த ஒரு விசேஷம், நவபாசான சிலையில் அபிஷேகம் பண்ணுறது அந்த மலையினுடைய அடிப்பகுதி சுரங்கம் வழியாக எது வழியாக போய் நேராக இந்த பிரம்ம தீர்த்தத்தில் தான் ஓப்பன் ஆகுது. இந்த தீர்த்தத்தில் தான் கலக்குது.
அவருக்கு அபிஷேகம் பண்ணுற தீர்த்தத்தில் தான் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தீவிரமான பக்தர்களுக்கு மட்டும் மறுபிறவினா இந்த தெப்ப குளத்துக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இவங்களை பார்த்து கும்பிட்றதுக்காக நிறைய ஆன்மீகத்தில் சிலை வழிபாடு இல்லாமல் இந்த சித்தர்களை தேடி அலையிறவங்க பூரா வந்து நின்றுட்டே இருப்பாங்க. 6 மணி 7 மணிக்கு இந்த தெப்ப குளத்தை சுற்றி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க மனசில் நினச்சி வெளியில் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே அவரை ப்ரே பண்ண ப்ரே பண்ண அவரை அந்த துதி பாட பாட அப்படியே மேலே வந்து ஒரு குதி குதிச்சுட்டு போனதையும் கிளம்பி போவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இந்த பிரம்ம தீர்த்தத்துக்கும் நம்ம மூலஸ்தானத்துக்கும் ஒரு விசேஷம் இருக்குது. நம்ம அடுத்து நம்ம போக வேண்டிய முக்கியமான ஸ்தலம் எதுங்க? பழனியில் பிரம்ம தீர்த்தம். ஆனால் இன்றைக்கி அது யாருமே போகாமல் பூட்டி வச்சுருக்கிறாங்க பிரம்ம தீர்த்தத்தை. ஏன்னா யாருக்குமே அது தெரியறதில்ல. என்ன ஒரு அதிர்ஷ்டசாலின்னு பாருங்க. இது வந்து இதுக்கு ஏற்ற அப்படி 4-5 ஒரு 20 ரூம் போட்டு லாட்ஜ் ரன் பண்ணுறாங்க தேவஸ்தானத்தில். அந்த லாட்ஜில் தங்குறவன் எல்லா பக்கமும் ரூம் கிடைக்காம கடைசியாக சின்னவனமாக 200 ரூபாய்க்கு இதில் ரூம் தங்குறான் பாருங்க. அவனோட கர்மா எப்படின்னு பாருங்க. இந்த தெப்ப குளத்துலேருந்து தண்ணி எடுத்து அவனுக்கு குளிக்கிறதுக்கு கொடுக்குறானுங்க. அறியாமையில் நடக்குது. 200 ரூபாய்க்கு தங்குறவன் எல்லா பக்கமும் அடிபட்டு கடைசியாக இதுக்கு ஏற்ற அப்படி இருக்கிற குடில் ஸ்டே பண்ணால் அவனுக்கு எப்படி இறைவனுடைய ஆசீர்வாதம்னு பாருங்க. ஆமாம், நம்மளே அங்கே உள்ளூர்கார நம்ம போய் ஸ்டே பண்ண முடியல. ஆனால் அவங்கள அறியாமல் அந்த இதுக்குள்ளே இருக்கிற ஆளுக்கு இதில் பைப் லைனை போட்டு மோட்டர் போட்டு என்ன காரணம் அப்படிங்கன்னா, ஆன்மீகமும் அறிவியல் அறிவு இல்லாத ஆட்கள் அங்கே பணி செய்கிறனால இந்த பிரம்ம தீர்த்தத்தினுடைய மகிமை தெரியவில்லை. 100 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வர்ற ஆளுக்கு இந்த பிரம்ம தீர்த்தத்தினுடைய மகிமை இருக்குது. இந்த பிரம்ம தீர்த்தத்தினுடைய வரலாற்று பதிவு ஒரு பெரிய போர்டில் இருக்கும். அதையும் நீங்கள் அடுத்த முறை போகும்போது எல்லாரும் பிரம்ம தீர்த்தத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்த தலைப்பு என்ன சொல்லியிருந்தோம்? தைப்பூசம்.